So இந்த டோர்னமெண்ட்டா மோஸ்ட் அவைட்டட் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணுவாங்க. அனதர் ஒன் டீமாக Steyn eleven versus Salem Purple Challengers. So ரெண்டு டீமுமே ஆளுக்கு ஒவ்வொரு மேட்ச்சை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. இந்த மேட்சை வின் பண்ணுறவங்க டேரெக்டாகவே உள்ளே போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண கோகுல், ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக Rajkamal on strike. Slower variation ஸ்டம்புக்கு very க்ளோஸாக வந்துச்சுங்க. ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும் கோகுல். பாலோட செகண்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் கிட்ட இருந்தால் காலிக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். Dot ball back to back. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு dot ball Gokul. Third one again உடம்புல தாங்க பட்டிருக்கு. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. பாலோட fourth one slower variation full toss chance for வச்ச ஃபீல்டரானு பார்த்தா ஆல்மோஸ்ட் லைனில் ராக்கெட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ட்ரைங்க, ஃபீல்டரை குறை சொல்ல முடியாது. ட்ரை பண்ணி பார்த்தாரு. சிக்ஸ் போயிருக்குங்க.
பாலோட ஃபோர்த் ஒன்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக ஆட்டாருங்க. போன பால் லைஃப் கிடச்சிச்சு. இந்த பால் பவுண்ட்ரி ஆடி இருக்காரு. சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. கிளாசிக்காக ஆடினாரு. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஆறு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு. அந்த லைஃப் கிடைச்சதுக்கப்புறம் துண்டா இங்கே பதினாறு ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு ராக்கெட் ராஜ்கமல்.
சூப்பர்.
முதல் ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர். பாலோட செகண்ட் செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. போன ஓவரில் ராக்கெட் ரெஸ்பான்சிபிலிட்டினா இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஆரம்பிச்சிருக்காரு விக்கி. சூப்பரான ஒரு ஆறு.
First one.
போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. Next one try mind set. பின்னாடி இருக்காரு Karthi. Single. Next one battle பட்டு வந்துச்சா? அம்பையரோட டிசிஷன் பார்க்கவே இல்லை, வெயிட் பண்ணவே இல்லை. விக்கெட் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெளில போயிட்டாரு ராக்கெட். நல்லா கம்பேக் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு பிரேம். ராஜகமலோட விக்கெட்டை எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே மன்சூர். ஸோ இவருமே ஐஎஸ்பிஎல் பிளேயருங்க. உள்ளே நிற்கிற ரெண்டு பிளேயருமே ஐஎஸ்பிஎல் பிளேயர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக ஆனார். கிளாசிக்காக அடித்தார். கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலை போட்டாருங்க. காலில் படலைன்னா விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். கார்த்தி வந்தார். அதுக்கு முன்னாடியே விக்கி உள்ளே வந்திருக்காரு. க்ரீஸுக்குள்ளே சிங்கிள். பாலோட next one slower variation chance for wicket எடுத்துட்டாருங்க. தெளிவான இடத்துல ஸ்லோயர் போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு பிரேம். விக்கியோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர்.
Next நீ பேட்ஸ்மனா எங்கள் தீபன். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கூகுள். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பட்டிருக்கு, ஃபீல்டரையும் தாண்டிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி இந்த ஓவரில் பவுண்டரியோட பவுலரை வாம் welcome பண்ணுறாரு எங்கள் மன்சூர். போன பால் சுற்றி திரும்ப பார்த்து தெளிவாக ஸ்டெம்புக்கு போட்டார். அகைன் சரியான இடங்க, பேசும் இருக்குது, இடமும் கரெக்டாக இருக்குது. ஸோ பந்திலே பேசுகிறாருன்னு சொல்லலாம். எங்கள் கோகுல் சூப்பராக போட்டுக்காருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டிருக்காரு. ஸோ நல்ல பேட்ஸ்மேனுக்கு எகென்ஸ்டாக இங்கே சூப்பராக போட்டுக்கிருக்காரு. ஒரு நல்ல bowler Gokul. Next one support பண்ணி போனார். ஃபுல் பேஸில் வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பா ஸ்டம்பில் படலைங்க. பைஸில் தான் ஓடி இருக்காங்க. இந்த பாலும் பேட்டில் ஆட விடாமல் போட்டிருக்காரு இங்கே கோகுல். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா எஸ்ஸா மிஸ் பண்ணிட்டாருங்க. ரெடியாக இருந்திருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ரன் வர்றாங்களா? நல்லா பேக்கப் லைஃப் கிடச்சிருக்கு இங்கே தீபனுக்கு. பார்க்கலாம் இம்பேக்ட் ஏற்படுத்துறாரா அப்படிங்கிறத. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர். ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் பார் தாண்டி போகுதா? போயிடுச்சுங்க ஆறு. போன ஓவரில் கடைசி பால் லைஃப் கொடுத்தாங்க தீபனுக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே பனிச்சு பண்ணியிருக்காரு.
First one அடிச்சிரு.
Second one bowler name Sakthi. என்னோட பேட்டிங் சக்தியை நான் இங்கே காட்டுறேங்கிற மாதிரி பேக் டு பேக் ரெண்டு பாலில் சூப்பராக அடிச்சிருக்காரு. இந்த பால் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு பவுண்டரிங்க தீபன் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க கார்த்தி. இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி வச்சாங்க. நல்லா டேக்கன். தீபனோட விக்கெட் இங்கே பறி போகுது. இதுக்கு முன்னாடியே கேட்சை பிடிச்சிருந்தா ஒரு பத்து ரன்னை கம்மி பண்ணியிருக்கலாம். அவரோட பங்குக்கும் ரன் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே சதீஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சாரி, பேட்ஸ்மேனோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு. அந்த கமிட்டி அங்கே போட்டு அந்த கொட்டகை மேலே போய் பந்து விழுந்துருச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஆறு. போன மேட்ச்லேயே ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருந்தாரு சதீஷ்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடி.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நான் ஸ்ட்ரைக்கருக்கு பக்கத்தில் போணுச்சு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஸ்டைலிஷாக அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி பார்த்தா கார்த்தி விடவே மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நல்ல த்ரோ, கீப்பர் போயிருக்காரு பிரபாகர். சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட். அதன் காரணமாக அங்கே பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி ஒரு ரன்னோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு, பதினாலு ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இது வரைக்கும் style eleven Keeranur. Fifth over பட இங்கே பிரேம் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவர் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரில் super delivery up to yorking length தெளிவாக போட்டிருக்காரு. Second one chance for behind ஸ்டம்பில் கேட்சுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க. நல்ல கேட்சை.
மன்சூரோட விக்கெட் இங்கே பறி போகுது. இந்த டீமில் லெஃப்ட்டுக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒன் மோர் லெஃப்டா இங்கே அம்ஜத் அண்ணன். ஸோ அம்ஜத் அண்ணன் விக்கெட்டுக்கு அப்புறமுமே லெஃப்ட்டு நிறையா இருக்காங்க இங்கே. மனோஜ், இன்பண்டு மொத்தமாக அஞ்சு லெஃப்ட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Next one defence point side தரையோட தரையாக போயிருக்கு. சான்ஸ் பார்
செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த கலப்பனரால் சேகரித்து அதற்குள் ரன் ஆனது ஒரு
நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு லாங் ஆஃபில் நேருக்கு நேர் அடித்தார்.
சூர்யாவால் மிஸ் செய்யப்பட
நெக்ஸ்ட் ஒன் அடியை குத்திரும்னு நினைக்கிறேன். அங்கே அருள் இருக்காரு, எம்பி ஸ்போர்ட்ஸ் அருள். நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே தற்போது அடித்த ஆடு நான்கு.
அஞ்சு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர்.
அதாவது இரண்டு ஓவர்கள் மீதமுள்ள.
மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட எங்கள் நம்பி. அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
செலுத்தி ஆடப்பட்ட
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஓடு கோட்டை வரசி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால் நம்பி கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. அம்ஜத் கான் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அம்சத்.
அகைன் ஒன் மோர் லெஃப்ட் தான் இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஃபண்ட். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க. இன்ஃபண்டு கிளாசிக்காக அடிச்சாரு. சூப்பராக போயிருக்கு. ஒரு ஆறு. நேருக்கு நேர் உள்ளே வந்த ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. உள்ளே வர எல்லா பேட்ஸ்மேனுமே பெரிய ஷாட் தான் போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் சேலம் நல்ல ஹிட்டர்ஸ் வச்சுருக்க டீமு.
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைட். நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணார். ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். ஆறு ஓவருக்கு எண்பத்தி ஒன்று. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஸோ பார்க்கலாம் இந்த ஓவர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற ஓவராக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சந்தோஷ். உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாரு. ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா லைனை தாண்டி தாங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு அருள். இந்த ஓவர்லையும் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நிப்பாட்டவே இல்லை. செகண்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. அகைன் ஒரு ஆறு. கிளாசிக்கான ஆறு நேருக்கு நேர் போய் விழுந்திருக்கு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பால்லையுமே ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சதீஷ். அங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் இருக்க பால் போட சக்தி. பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா நல்லா சஃபீலர் சிங்கிள்.
பாலோட ஃபோர்த் ஒன் உடம்பு போட்டு விலைக்கு போடப்பட்ட பந்து அதை ஆறுக்கு அள்ளி போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
சிறந்த ஒரு மாட்ட
எஸ், ஆறு தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஓவரில் வர மூணாவது ஆறு இந்த முறை இன்ஃபன்ட் பேட்டில் இருந்து வந்திருக்கு. ஸோ இதோட நூறு ரன்னை தொடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன சிக்ஸோட நூறு ரன்னை தொடுறாங்க எங்கள் ஸ்டைல் லெவன் கீரனூர். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு Karthi.
சிறந்த ஒரு மாட்ட
Single. Last one more சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சோபார் இந்த இன்னிங்ஸ் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ், முக்கியமான மேட்ச்சில் ஆடி கொடுத்துருக்காரு சதீஷ்.
ஐந்து
ஏழு ஓவருக்கு நூற்றி ஒன்று அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர். நூற்றி ரெண்டு டார்கெட் சேலம். ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் கோகுல், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மனோஜ். ஸோ இந்த பேட்டில் நல்லா இருக்க போது எல்லா மேட்சுமே பேட்டிங்கில் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தார் கோகுல், பவுலிங் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தார் மனோஜ். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் battle பட்டு உடம்புல பட்டு வந்திருக்கு. டாட் பாலோட பவுலர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் பாலை. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் சான்ஸ் பார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ரன்னாக எங்கள் பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு கோகுல். தேர்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு. சான்ஸ் பார் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க ரெண்டு பேட்ஸ்மேன். சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேன் இருந்தால் சவுந்தர் ஆன் ஸ்ட்ரைக். மனோஜோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. திருகல் பந்து, அதன் காரணமாக எங்கள் டாட் பால் ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் மனோஜ். பாலோட ஃபிஃப்த் ஒன் திருகல் பந்து, அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேரியேஷன். அதன் காரணமாக ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் வேரியேஷன், அதன் காரணமாக டாட் பால் பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் சமரசமே இல்லாத பந்து வீச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் மனோஜ் கையில் இருந்து எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் ஓவரை அஞ்சே ரன்னை விட்டு கொடுத்து சூப்பராக ஸ்டார்ட் பண் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க.
நிலையில் அணியின் எண்ணிக்கை ஐந்து, விக்கெட் இழப்பின்றி.
இங்கே செகண்ட் ஓவர் பட எங்கள் நெமிலி சதீஷ் பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு.
சிறந்த
பவுலிங்கில் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
டாட் பால் செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் தீபன் இருக்காரு, நல்ல ஸ்டாப் சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அம்ஜத் ரெடியாக இருந்திருக்காருங்க. நல்ல ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவருக்கான முதல் ஆறை எங்கள் கோகுல்.
Next one.
Next one up to yorker வித்தே கொடுக்காத பந்து. அங்கே ஃபீல்டர் இருக்கார் தீபன். சர்க்கிளுக்கு வெளியில் அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் இந்த பால். சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. மேஜிக்கல் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. சரியான வேகம். விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட தேர்ட் நியூ பால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க மன்சூர். தேர்ட் ஓவர் பட எங்கள் மன்சூர். ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா விக்கி ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காருங்க.
அங்க எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரியான ஸ்டாப்புங்க. கரெக்டாக பந்தை உள்ளே தள்ளி விட்டு வெளில போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்னா. எஸ், நல்ல பேக்கப் சங்கர்.
அம்மா எத்தனை?
செகண்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. சதீஷ் லீவிட்டு கேட்டு தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
சிறந்த ஒரு களப்பணி விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்குங்க. கொஞ்சம் தான் ஸ்டம்பை தட்டிட்டு வந்திருக்கோம்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் அங்கே கார்த்தி நீர்பழனி சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலிலே போட்டிருக்கு. Dot ball.
அதற்காக இருந்த விக்கெட்களோ
மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட Balaji full toss ball support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே சங்கர் இருக்கார்.
அடிச்சிருக்காங்க.
சிங்கிள்.
எத்தனை?
செகண்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ஸ்லாட்டில் விழுந்த பந்தை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. சூப்பரான ஒரு ஆறு. வெயிட் பண்ணதுக்கு ஸ்லாட்டில் விழுந்ததை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு இங்கே கோகுல்.
மீண்டும்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
பார்த்து
ஒன்றுங்கிற மைண்ட் செட்டில் தான் ஓடி இருக்காங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காருங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு. ரெண்டு பால் ஸ்லாட் வந்தார். ரெண்டு பாலையும் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் தன்னோட பங்குக்கு வர ஆறு அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. நீர்பழனி கார்த்தி ஃபீல்டர். சிங்கிள்.
களப்பணியில் ஒரு சிறிய தடுமா
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ஆளே இல்லை.
அடிச்சிருக்காங்க. அங்க எத்தனை ஓட்டங்களை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் போயிட்டாருங்க தடுக்கிறதுக்கு.
பார்ப்பாக பார்த்து எறிவதற்குள்
நல்ல ஸ்டாப். ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும். இரண்டு.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் ஷோக் மனோஜ். நாலு ஓவராகவே கண்ட்ரோலாக தான் வச்சுருக்காங்க. அடிச்சிருக்க டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது.
ஒயிட் போயிடுச்சுங்க. Second first one reball magical டெலிவரிங்க.
Wicket.
Slower அப்படியே ஏரில் பறக்க வச்சார்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி போன மேட்ச்சில் பிடிச்ச எல்லா பாலையும் பவுண்ட்ரி யாருன்னு அடிச்சுக்கிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் தான் தேவை இந்த மேட்ச்சில். பார்க்கலாம் ஆடுறாங்களான்னு. திருகல் பந்து நல்லா போட்டிருக்காருங்க. நல்லா கீப்பிங் எங்கள் ராஜகமல்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
செகண்ட் ஒன் திருகல் பந்து, சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பின்னாடியே விரட்டி போயிருக்காரு. விட்டு பிடிக்க பார்த்தா அங்கே பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணலைன்னு நினைக்கிறேங்க.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
போயிடுச்சு பவுண்ட்ரி.
கள்ளப்பணியில் ஒரு சிறிய தடுமாட்டம்.
நல்ல எஃபர்ட் விக்கி.
பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பரானாருங்க. கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன். சிறந்த ஒரு கள்ளப்பணி.
டிவேட் ஆன பாலை ரன் ஓடலை, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மினி ஹெலிகாப்டர் மாதிரி ஆனார். நல்லா இருந்துச்சு பார்க்க.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
பவுண்ட்ரி போயிடுதா, தீபன் பாலுக்கு போகிறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஏத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரெண்டு இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட அறுபது அடிக்கணும். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக போயிடுச்சுங்க.
சிறந்த ஒரு மாட்டை வீச்சு திறன்.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காருங்க.
பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, not out கொடுத்துருக்காங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
நல்லா கீப்பிங். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க பேட்ஸ்மேன்.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
கிளாசிக்காக அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் ஆறு போயிருச்சா, பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
பவுண்டரி.
பவுண்ட்ரி போயிருக்கு.
சூப்பரா அடிச்சு.
நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக அடிச்சிருக்காருங்க. தாண்டி போகுதா ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க.
அடிச்சிருக்காருங்க. அங்கே ஏத்தனை விக்கெட்.
லைனில் ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாரு விக்கி.
சிறந்த ஒரு கள்ளப்பண்ணி.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் ஆன் ஸ்ட்ரைக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. குயிக்கர் டெலிவரி. இந்த டாட் பாலோட ஆறாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் நீர்பழனி கார்த்தி அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனும் தெளிவாக கனெக்ட் பண்ணார்.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
தீபன் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள் ஓடலைங்க. ரன்னு எதிர்த்து சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில். ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, பிடிச்சிட்டாருங்க. இன் பண்ணிட்டாங்க கேட்சை, ரன்னிங் கேட்சை, சூப்பரான கேட்சு.
விக்கெட். சிறந்த ஒரு கள்ளப்பண்ணி.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சக்தி சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. சரியான வேகம் கார்த்தி கையில் இருந்து பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. இன்ஃபன் பாலுக்கு விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணுறாரா, காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து பவுண்ட்ரி போக விடாமல் நல்ல எஃபர்ட் கடைசி நேரத்துலையும் எங்கள் style eleven Keeranur. Next one
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
சூப்பராக போட்டிருக்காருங்க.
இதன் மூலம் வெற்றி பெற்றுள்ளனர் கீரனூர் ஸ்டைல் லெவன் அணியினர்.
பூவா பிரதர்ஸ் திண்டுக்கல் அடுத்து மூணாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இந்த டூ லேக் மேட்ச்சில்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்ற சேலம் அணியிலிருந்து அனைத்து உறுப்பினர்களும் விழாவை நோக்கி அழைக்கின்றோம்.
ஸ்டைல் லெவன் கீரனூர் தமிழனோட டீமு.